BLUEPIX நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்று தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் அகால மரணம் அடைந்தார். இது வந்து அவர் வந்து சினிமா துறையாகட்டும், அதாவது அரசியலாகட்டும், ஒரு தனிப்பட்ட முத்திரையை பதிச்சுட்டு தான் போயிருக்காருன்னு சொல்லலாம். இதை பத்தி நம்ம சீனியர் ஜேர்னலிஸ்ட் விஸ்வா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போம். விஸ்வா, வணக்கம்.
வணக்கம் ஜூட்.
கேப்டனோட மறைவு, அவரோட இந்த சில நினைவுகள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
vijayakanth அப்படிங்கிறவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல அதிகமாக அவருடைய மறைவை வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா rajinikanth, kamalhassan இப்படிதான் நம்ம வந்து பிரபலங்களாக பத்திரிகை ஊடகங்கள் முன்னிலைப்படுத்தின அந்த கதாநாயகர்கள் தான் நம்ம மனசுக்குள்ள வருவாங்க. இது என்ன காலங்காலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அப்புறம் வந்து அஜித், விஜய், இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கம் ஒவ்வொரு வந்து இது ஒரு பொதுவாக பொதுப்படையாக மக்கள் மத்தியில் பதிய வைக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக தொடக்க காலத்திலிருந்து தன்னுடைய இறுதி காலம் வரையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய திரைப்பட வாழ்க்கை, அதே போல பொது வாழ்க்கை, இந்த ரெண்டையுமே தொடக்க காலத்திலிருந்து இறுதி வரை சமரசம் இல்லாம மிகப்பெரிய வெற்றிகளை வந்து குவித்தவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth தான் இருக்காரு. காரணம் என்னன்னா அவருடைய கடமை உணர்ச்சி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நடிப்புக்காக அவர் வந்து சினிமாவில் நடிக்கல, வாழ்க்கையில நடிக்கல. தன்னுடைய இயல்பான யதார்த்தமான உணர்வுகளோடு அவர் வாழ்ந்த ஒரு ஆளுமையாக தான் நம்ம vijayakanth சாரை பார்க்கணும் நம்ம. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்கான ஒரு உணர்வு உள்ள ஒரு பேர் ஆளுமையாக இருந்தார். எல்லாமே அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈழத்தமிழருக்கு ஆதரவாக இருக்கிறோம், ஈழத்தமிழர் அவங்களுக்காக குரல் கொடுக்குறோம்னா சொன்னவங்களாம் இருந்தாங்கன்னா 2009க்கு பிறகு அவங்களாம் காணாமல் போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு முன்பாக தொடக்க காலத்திலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து வந்தார். நீங்கள் உண்மையிலேயே சொல்லப்போனால் இலங்கையில் ஈழத்தமிழர்கள், உலகளாவில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் விரும்பக்கூடிய மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் தான்.
அது முற்றிலும் உண்மைதான்.
அவருக்கு
அது
அத்தனை ரசிகர்கள் ஈழத்தமிழர்கள் வந்து அவருக்கு இருந்தாங்க. அதனுடைய அந்த அன்பால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா captainprabhakaran அப்படின்னே ஒரு படத்தை எடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம.
அதே மாதிரி தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் வந்து ஒரு பேரை வச்சு அழகு பார்த்தாரு.
உண்மை உண்மை உண்மை. நீங்கள் சொல்றது மிகச்சரியான ஒரு தகவல் அது. அதே போல் அவருக்கு தன்னுடைய மகனுக்கு அந்த பெயரை வச்சாரு. அவர் அப்படிப்பட்ட ஒரு உள்ளார்ந்த உணர்வோடு இருந்தார். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமானது என்னன்னா, எந்த ஒரு செயலையும் மிக நேர்த்தியாக யதார்த்தமாகவும் ஆழமாகவும் உண்மையாகவும் செஞ்சார். எடுத்துக்காட்டா நானும் நீங்களாம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை களத்தில் இருந்தோம், செய்தியாளர்களாக இருந்தோம்.
ஆமா,
அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் சங்கம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு முன்பாக அது வரைக்கும் யாருக்குமே அதை பற்றி தெரியவே தெரியாது.
கண்டிப்பா தெரியாது.
ரெண்டாவது, அத்தனை நடிகர்கள் அங்கே இருந்தாங்களே தவிர அத்தனை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தையும் பொருளையும் புகழையும் சம்பாதித்த யாருமே அந்த நடிகர் சங்கத்தோட கடனை கூட கட்டுறதுக்கு முன் வரல.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth பொறுப்பேற்று நடிகர் சங்க கடன்களை கட்டி, அவர் அந்த நடிகர் சங்க கூட்டத்தெல்லாம் போகும்போது பார்க்கணும்னா அவர் vijayakanth வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த அண்ணன் நம்ம வீட்டில் இருந்தால் எப்படி இருப்பாரோ அப்படி வந்து சங்கத்தை நடத்தினாரு, திரைத்துறையை நடத்தினது பார்க்கிறோம்.
ம்.
அதையும் மிக நேர்த்தியாக திரைத்துறையில ஒரு வெற்றியை கொடுத்து நடிகர் சங்கம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத வந்து உலகத்துக்கு உணர்த்துனதோடு மட்டும் இல்லாமல் அந்த நடிகர் சங்கத்தை தலை நிமிர்ந்து நிற்க சொன்னதும் இப்போ செய்ததும் வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அத்தோடு நிற்கல. அதன் பிறகு திரைத்துறையிலிருந்து எம்ஜிஆருக்கு பிறகு திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்து ஒரு கணிசமான வெற்றியை பெற்றவர் vijayakanth தான் சொல்லணும். வேற யாருமே எந்த நடிகர்களுமே திரைத்துறையிலிருந்து நேராக வந்து பெரிய வெற்றியை பெற்றல. ஆனால் vijayakanth உடைய கெடுவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தொடர்ந்து ஒன்று உடல்நிலை பிரச்சனை, அடுத்தது அவர் வந்து கொஞ்சம் அந்த கூட்டணிகளை சமரசம் செய்து கொண்டதுனால அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டதே தவிர, ஆனாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அதே போல செல்வி ஜெயலலிதா ஆகிய இரண்டு பெரிய ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் இருந்த காலகட்டத்திலேயே vijayakanthுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாற்று vijayakanth அப்படிங்கிறத வந்து மாற்று கொடுத்தாங்க. எதிர்கட்சி தலைவராக வர்ற வரைக்கும் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாக்குகளை கொடுத்தாங்கன்னு பார்க்கிறோம். அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அவர் வந்து உடல்நலத்தோடும் அரசியல் சமரசம் இல்லாமல் இருந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சராக நிச்சயமாக அடுத்தது ஆயிருப்பாங்க. ஏனென்றால் அதிமுக திமுக ஆகிய கட்சிகள் மீது ஏற்பட்ட அதிருப்தி அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா vijayakanthுக்கு ஆதரவு அலையா பின்னாடி மாறுறதை நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ அரசியல் களத்திலையும் அவர் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை குவித்தார். அதே போல திரைத்துறையிலும் வெற்றிகளை குவித்தார். பொதுவாக 100வது படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து எந்த நடிகருடைய 100வது படமும் வெற்றி பெற்றதில்லை, அதை வந்து வணிக ரீதியாக. ஆனால் vijayakanth
வணிக ரீதியால 100வது நாள் குறிப்பா பெரிய நடிகர்களோட படங்கள் ஓடல, அதை உடைத்தெறிந்த முதல் கதாநாயகன் கேப்டன் பிரபாகரன் அந்த 100வது படம் வெள்ளி விழா படம்.
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம். அதனால அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி மனிதராகவும் உள்ளார்ந்த உள்ளன்பு கொண்ட மனிதராகவும், ரெண்டாவது நல்ல மனிதர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அது குட் சோல். வீட்டில் வர்றவங்களுக்கு எத்தனையோ இயக்குநர்கள் இன்று வந்து பெரிய பெரிய இயக்குநர்களுக்கெல்லாம் சென்னைக்கு வாய்ப்பு தேடி வரும்போது உணவுக்கு வழி இல்லாமல் இருந்த சூழ்நிலையில vijayakanth வீட்டுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும்னு அந்த சாப்பிட்டு திரைத்துறையில் வளர்ந்தவங்க ஏராளம். அப்படிப்பட்ட எல்லா கோணங்களிலுமே நல்ல மனிதராக இருந்து மறைஞ்சிருக்காரு vijayakanth அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம சொல்லணும்.
அதான் இந்த நேரத்துல இன்னொரு ஒரு விஷயம் தகவல் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நான் வந்து ஒரு சில பேர் ஆக்சுவலா நான் வந்து தேவன்ற படம் அருண் பாண்டியனோட 100வது படத்துல ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்
அப்போ கேப்டனோட பழகுற வாய்ப்பு இருந்தது. அப்போ இப்போ என்னோட இப்போ ரொம்ப நண்பராக இருந்த டைலாக் ரைட்டர் வேலுமணி அவர்கள், அவர் வந்து சமீபத்தில் தான் மறைஞ்சிட்டாரு.
ம் ம் ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட தீவிர பக்தர்னு சொல்லலாம். கேப்டன் அதே மாதிரி கேப்டன் வந்து அன்னைக்கு வந்து அன்றைய காலகட்டங்களை தெரியும், யார் யாரெல்லாம் எம்எல்ஏ ஆவாங்கன்னு நினைச்சே பார்க்க முடியாத தருணத்துல கூப்பிட்டு கூப்பிட்டு எம்எல்ஏ பதி, அதுல குறிப்பா வந்து அருண் பாண்டியனுக்கு ஆனா அவர் தான் முதல்ல வெளியில போய் அவர் மனசை காயப்படுத்தினது.
ம் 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 ம்
ஜெயலலிதா உங்களுக்கு தேய்பிறைன்னு சொன்னோன்னே அது வந்து arun pandian வந்து கேப்டனுக்கு பண்ண பெரிய துரோகம்.
ஆமாம் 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 ஆமாம்
அது இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் தொண்டர்களால ஜீரணிக்க முடியல.
ஆமாம்,
அப்படி இருந்த மனுஷன் வந்து வேலுமணியை கூப்பிட்டு பேசுவாரா, உனக்கு என்னடா பண்ணணும், உனக்கு என்னடா பண்ணணும், ஒண்ணும் வேணாம், ஏன்னா நீங்க ஒன்னும் கேட்கலன்னு கேட்டா, இல்ல இல்ல கேப்டன் வந்து என்கிட்ட நல்லா பேசுவாரு, அவ்வளோ அது போதும்.
உண்மை. ம் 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 ம்
அதாவது அவர் சொன்ன விஷயங்களை அவர் சினிமா வந்து சான்ஸ் தேடி வரும்போது இவர் முகத்தை பார்த்தோ போட்டோவை பார்த்தோ கிண்டல் பண்ணுவாங்களாம். கிண்டல் பண்ணும்போது அப்போ இவர் என்ன பண்ணுவாரோ, அதையும் மீறி ஜெயிச்சு ஓரளவுக்கு மேலே வரும்போது இவரும் அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரும் சேர்ந்து சீட்டு ஆடுவாங்களாம்.
ம் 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 ம்
விளையாடும் போது இவர் நல்ல கேப்டன் வந்து பயங்கரமா ஜெயிப்பாராம்.
ம் ம்
ஜெயிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அடியில வந்து இவர் சப்பனங்கால் போட்டு உக்காந்துருப்பாங்களா, இவர் அடியில பாய்க்கு அடியில ஒளிச்சு வைப்பாராம். ஏய் அது எடுறா அப்படின்னு வரான்.
ம்
எடுனோடனே எடுத்து என்ன அதெல்லாம் நமக்கெல்லாம் எது வேணாம், அந்த சான்ஸ் தேட்டு சுத்துறாங்க தெரியுமா, நடிக்கிறதுக்கோ வாய்ப்புக்கோ எல்லா இதுக்கும் சோறு பொங்கிட்டே இருக்குமா அவங்க ஆபீஸ்ல 24/7 சாப்பாடா.
ம் ம் உண்மை உண்மை. ம் ம்
அதே மாதிரி எம்ஜிஆருக்கு அப்புறம் ஏபிசின்னு சாப்பாடு இருக்கு சினிமால.
ம்
ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு தனி சாப்பாடு, செகண்ட் கேடருக்கு, அடுத்து ஜூனியர் ஆர்டிஸ்ட், இது மூணுத்தையும் உடைச்சு எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, அதுவும் எல்லாருக்கும் கறி விருந்து தான் இந்த வெஜிடேரியன், அது எல்லாத்தையும் உடைச்சு.
ம் ம்
அதே மாதிரி நடிகர் சங்கத்துல நீங்க நல்ல ஞாபகம் இருக்கும், யாருமே இணைக்க முடியாத சக்தியை அது கடன்ல இருக்கும்போது அந்த கடனை அடைச்சு அந்த கடனை அடைக்கிறதுக்கு rajinikanth மற்றும் kamalhassan அவர்களை இருவரையும் இணைத்து வச்சு ஃபாரின்ல ஒரு என்ன சொல்லுவாங்க நிகழ்ச்சி நடத்தினார்.
நிகழ்ச்சி நடத்தினார், நிகழ்ச்சி நடத்தினார்.
அதுல நடத்தி கடனை அடைச்சு ஒரு 4 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து சேவிங்ஸ்ல வச்சுட்டு போயிருக்கிறார்.
ஆமாம், உபரியா வச்சார். ஆ,
ஸோ இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் போய் சில சில முடிவுகளால அவருடைய அரசியல் வாழ்க்கை
இல்லை, அது நீங்கள் இயற்கையாக நான் அது வந்து நான் ஒரு சூழ்ச்சியாக தான் பார்க்குறேன் நான். ஏன்னா அது ஒரு வீழ்த்து தானே செய்வாங்க.
ம் ம் ம்.
அதனால அது அது அதுதான் உண்மை. அதனால் அதுக்கு மேலே அதை விரிவாக இப்போ பேச வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா மனசுல பட்டதை பயப்படாம பேசுறவரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கலைஞர் மீது வந்து அதிகப்படியான பற்று. அதுவும் அந்த மண்டபத்தை இடிச்சு கூட அதே கலைஞரை எதிர்த்து அரசியலும் பண்ணாரு.
ஆனால் அதே கலைஞரை வந்து பார்த்தீங்கன்னா அவர்
ஆனா அதற்கப்புறமா அந்த கலைஞர் மறைவுக்கு வந்து குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுத காட்சிகள் வந்து
இல்லை, நீங்கள் அதில் தெளிவாக இருந்தார் அவர். அரசியல் கருத்து ரீதியாக அரசியல் ரீதியாக எதிர்க்கிறதுங்கிறது வேற, நட்புங்கிறது வேற, உறவுங்கிறது வேற, தெளிவாக இருந்தார் அவர்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அந்த டிஎஃப்டினா என்ன, அதே மாதிரி இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பிலிம் இன்ஸ்டிடியூட்னா ஒண்ணு இருக்குதுன்னு இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். யாருமே கொடுக்காத வாய்ப்பை oomai vizhikal மூலமா ஆபாவாணனுக்கு வாய்ப்பு, அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி டிஎஃப்டி டிஎஃப்டி அதுக்கப்புறம் டிஎஃப்டி படிக்கிறது அது தரமணியில ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குன்னு சொல்லி அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிஎஃப்டிங்கிற படிப்பு கல்விக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்ததே vijayakanth தான் வாங்கி கொடுத்தது.
அதுதான். அது அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து சினிமா வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. எந்திரன் 3
இதில் என்ன ஒரு இதுல இன்னொரு வியப்புன்னா, vijayakanth அவர்களுக்கு அவ்வளோ பெரிய கல்வி அறிவுலாம் கிடையாது. ஆனாலும் கூட இந்த டிஎஃப்டிங்கிற இன்ஸ்டிடியூட்டை வந்து அதை உயர்த்தணும், அது மேலே கொண்டு வரணுங்கிற அந்த எண்ணம் வருதுன்னா அவர் தான் உண்மையிலேயே படிக்காத மேதைன்னே சொல்லணும் நம்ம.
அதாவது இப்போ அந்த தேவன் ஷூட்டிங்ல ஒரு காமெடியான விஷயம், அப்போ வந்து எல்லாரும் பேசுவாங்க, டேய் எல்லாம் கரெக்டாக இருங்கடா, நம்ம வேற எல்லா படத்துலையும் இவர் வந்து ஒரிசா ஷூட்டிங் எல்லாம் அவுட்டோர்லாம் போயிருந்தது, ஏடா தீவிரவாதியை பற்றி நம்ம எல்லா படத்துலையும் அட்டாக் பண்ணி பேசுகிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா அதையே அவர் நகைச்சுவையாக பேசுவாராம்.
அதான் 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 அதான்.
அதை அவர் பேசுவாராம். இன்னொன்று இப்போ வந்து இந்த முக்கியமான விஷயம், இன்னைக்கு சினிமா வந்து 1000 கோடி 2000 கோடி சம்பளம் 100 கோடி 200 கோடின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல முக்கியமா 2000ல வந்து சிடி உச்சத்துக்கு போய் எல்லா தமிழ் சினிமால இருக்கிற எல்லா ப்ரொடியூசரும் காணாம போயிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ 99ல சேதுன்னு ஒரு படம் வருது.
ஆமாம்.
சேதுன்ற ஒரு படம் வந்து 4 நாள்ல படம் ரிசல்ட் அப்படி இப்படின்னுது.
ம்
ஆனா அதுக்கப்புறம் வந்து படத்தோட டாக் வந்து அப்ப இப்பெல்லாம் வந்து சோசியல் அதாவது மவுத் வழியா தான் அத படம் நல்லா இருக்கு அப்படின்னு போய் அந்த படம் ஹிட் ஆகுது.
ம் ம் ம்
சினிமா கொஞ்சம் திரும்ப வானத்தை போலன்னு ஒரு படம் 2000 படம், இது நிறைய பேர் மறுக்கலாம், மறந்து போயிருக்கலாம், இல்ல தெரியாமல் இருக்கலாம். அந்த படம் வந்து 200 நாள் சில்வர் ஜூப்ளி விக்ரமன் டைரக்ஷன்ல தமிழ் சினிமால பல ப்ரொடியூசர்ஸ் மீண்டும் உள்ள வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியை தூக்கி நிறுத்தினது அது vijayakanth கேப்டன் அவர்களை சாருன்றது இந்த நேரத்துல வந்து நான் பதிவு செய்ய நினைக்கிறேன் விஸ்வா.
ம் ம் உண்மைதான் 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 உண்மைதான்
இது போன்ற விஷயங்கள்ல அரசியல் தலைவர் அதாவது மனசுல பட்டதை அவரு சொன்னாரு. ஆனா இப்போ வந்து இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி சோசியல் மீடியால வந்து எல்லா கேப்டனோட அந்த முக்கியமா அந்த இதுல ஒரு பேசியிருப்பாரு, சாவு என்னடா சாவு, சத்து போனதுக்கு அப்புறம் அருணா கயிறை புடிங்கிட்டு போடுவீங்க, அதுதானடா இருக்கிறது வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன். சரி, அந்த மாதிரி ஒரு வெள்ளத்தியான மனுஷன் இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போது எல்லாருமே ஒரு தேமுதிக கட்சி சாராதவங்க அன்புமணியே வந்து அவர் ரொம்ப பாராட்டி பேசியிருக்கிறாரு.
உண்மைதான் உண்மைதான். ஒரு நல்ல மனிதனை நீங்க, நான் ஒரு முத்தாய்ப்பா இறுதியா ஒன்று சொல்லணும்னா, ஒருவரை நல்ல மனிதரா அவர் வந்து நல்ல மனிதரா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இறப்புக்கு பின்னாடி தான் தெரியும் அப்படிம்பாங்க.
ஏன்னா
அது வந்து vijayakanthுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் உண்மை.
ஓகே, உங்களோட கருத்து பதிவு செய்தமைக்கு நன்றி. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னையா காசு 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 இப்படியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்கணும்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும்.